விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள நன்மை. விவசாயிகளின் விவசாய நிலங்கள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முறைப்பாடுகள் பொறிமுறையை வகுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மொனராகலை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஒரு அபிவிருத்தி திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது அது நிறைவடையும் வரை இலக்குமயப்பட்ட திட்டத்தை அரசு அதிகாரிகள் வைத்திருக்க வேண்டுமெனவும் அனுரகுமார வலியுறுத்தியுள்ளார். யாழில் வெளிநாட்டிலிருந்து வந்தவருக்கு நேர்ந்த துயரம். யாழில் நடைபயிற்சியில் ஈடுபட்ட நபரொருவர் பற்றைக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். KKS வீதி யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் இத்தாலியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற பயிற்சிக்கு சென்ற வேளை காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் கொக்குவில் கல்வாரி தேவாலயத்திற்கு அருகாமையில் உள்ள பற்றைக்குள் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இடம் தெரியாமல் அந்த பகுதிக்கு சென்ற வேளை குருதியமுக்கம் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. நாளை முதல் பாடசாலை நேரங்களில் முற்றிலும் தடை. பாடசாலை நேரங்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணலேற்றி சென்ற லொரி ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் கூறியுள்ளார். அந்த வகையில் நாளை முதல் பாடசாலை நாட்களில் காலை 6:30 மணி முதல் காலை 7:45 மணி வரையிலும், முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும் என பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 2009 வெள்ளை கொடி விவகாரத்தில் சிக்கப்போகும் இராணுவத்தினர். இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் வெள்ளை கொடியேந்தி சரணடைய முயற்சித்த போது இராணுவ படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர் என சரத் பொன்சேகா சர்வதேசத்திடம் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளை கொடிகளை ஏந்திய விடுதலை புலி போராளிகள் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதாக சரத் பொன்சேகா கூறினார் என பத்திரிகை ஒன்று செய்தியும் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் சரத் பொன்சேகா கூறியதாக தெரிவிக்கப்படும் வெள்ளைக்கொடி விவகாரம் நாடளாவிய ரீதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் மீண்டும் மின் கட்டண அதிகரிப்பு. இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்திற்கான தனது முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் இந்த சபை நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த வாரம் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
யாழ் தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நேற்று பிற்பகல் ஆரம்பமான இந்த போராட்டம் இன்று மாலை வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த போராட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். தையிட்டி விகாரையை அகற்றக் கோரி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசு சார்பற்ற நிறுவனங்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு. இலங்கையில் செயற்படும் அரசு சார்பற்ற நிறுவனங்களை கிராமிய பொருளாதார அமைச்சின் கீழ் நிர்வகிப்பதற்கு அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதுவரை காலமும் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இயங்கி வந்த அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கான தேசிய செயலகம் ஊடாகவே அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு வந்தன. எனினும் அரசு சார்பற்ற நிறுவனங்களில் பெரும்பான்மையான நிறுவனங்கள் கிராமிய பொருளாதார அபிவிருத்தியை இலக்காக கொண்டு செயற்பட்டு வருகின்றன. தமிழர் பகுதியில் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த துயர சம்பவம். வெல்லாவெளி சிவலகட வீதியில் சிவலகட நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததால் வீதியோரத்தில் நடந்து சென்ற இரண்டு பாதசாரிகள் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் இரண்டு பாதசாரிகளும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் காயமடைந்து கல்முனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது பாதசாரி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பாண்டிருப்பு பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. கொள்கலன் விவகாரம் குறித்த அர்ச்சுனாவின் கருத்து உண்மை. போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான போதைப் பொருட்கள் கொள்கலன்களில் கொண்டுவரப்பட்டிருக்கும் நிலையில் கொள்கலன் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூறிய விடயங்களும் உண்மையாக இருக்க வாய்ப்புள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் போதைப்பொருள் குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார்.